வணக்கம் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா அதிகாலையில் ஆவாரம் போகுது. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு நம்ம சித்தர்கள் பாடியுள்ளனர். ஆவாரம் பூவை பார்த்தீங்கன்னா இயற்கை தங்கம்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு தாவரம் மூலிகை. உச்சி முதல் உள்ளங்கால் வரை உள்புறம் வெளிப்புறம் அனைத்துக்கும் பயன்படக்கூடிய ஒரு மலர் என்றால் அது ஆவாரை. இது பச்சையாகவே சாப்பிட்லாம். இது அல்சர், அது வயிற்றுப்புண் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வயிற்றுப்புண், சர்க்கரை வியாதி, இரத்த சுத்தி, நரம்பு தளர்ச்சி, உடல் உடல் பலம் அனைத்திற்கும் பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இறைவனோட படைப்புன்னு பார்த்திங்கன்னா இந்த ஆவாரை. அதான் அதனால தான் ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டு என்று நமது சித்தர்கள் பாடியுள்ளனர். எங்கெல்லாம் ஆவாரை ஆவாரம் பூ மலர்ந்து கிடைக்கிறதோ அங்கே அந்த மக்கள் பயன்படுத்தும் பொழுது உடல் பிணிகளின் போக்கி மரணம், அதாவது நோய் வந்தால் தான் மரணம் வரும் இல்லையா, அந்த நோய் நொடி இல்லாமல் வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த ஆவாரம் பூத்தர் என்று சித்தர்கள் பாடியுள்ளனர். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு தாவரம் தான் அந்த ஆவாரை. எது ஒன்று எளிமையாக கிடைக்குதோ அதை மக்கள் பயன்படுத்த மாட்டாங்க. அதுதான் நம்ம முன்னோர்கள் பார்த்திங்கன்னா புத்தி உள்ளவனுக்கு புலக்கடையில் மருந்துன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது புத்தி உள்ளவனுக்கு புலக்கடையில் மருந்து. இந்த ஆவாரம்பூ பார்த்திங்கன்னா கூந்தல் தைலங்களையும் சேர்ப்பாங்க ம சித்த மருத்துவர்கள். ஒரு அற்புதமான ஒரு தாவரம் தான் இது. இது நகரங்களில் பார்த்திங்கன்னா கிடைக்காது என்பால் கிராமங்களில் உள்ள மக்களிடம் நகரவாசிகள், அதாவது நகரத்தில் வாழ்பவர்கள் விலை கொடுத்து வாங்கிக் கொள்வார்கள். நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும் உலர்ந்ததாக. இந்த மலர்களை பச்சையாகவே தின்னலாம். அந்தளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு தாவரம் என்றால் இது இந்த ஆவாரம்பூ. இதனுடைய காய்கள் பாருங்கள். காய் பார்த்திங்கன்னா எனவே நண்பர்களே, இப்போ நல்ல மழைக்காலம் என்பதால் மூலிகை தாவரங்கள் பார்த்திங்கன்னா சாலையோரங்களிலும் எளிமையாகவே நம்ம கொட்டி கிடக்கிறது. ஒரு சாதாரணமாக கிடைக்கக்கூடிய அந்த உப்பிலாங்கொடி அந்த மாதிரி கொடிகள் கூட அணி அதிகமாக காணப்படுகிறது. நன்றி நண்பர்களே, நன்றி நன்றி.